Kelvi kalam.
வணக்கம் நேயர்களே. பள்ளி கல்விக்கான மாநில கொள்கையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. இந்த சூழலில் இந்த மாநில கொள்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகள் பற்றி பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களோடு விவாதிக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ மாநில கொள்கையை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போ இதில் வந்து என்னென்னா, ஆரம்பத்திலேயே என்னென்னா இரண்டு விதமான விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுகிறது. ஒன்று, காலதாமதம். ஓராண்டுக்கு முன்பே வந்து இந்த பரிந்துரையை குழு கொடுத்து விட்டது, ஆனால் ஓராண்டு கடந்து தான் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதாக சொல்கிறாங்க. இன்னொன்று, அந்த குழுவில் 14 பேர் கொண்ட அந்த குழுவில் இடம்பெற்ற சிலர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது வந்து நாங்கள் கொடுத்த பரிந்துரைகள் வந்து பல பரிந்துரைகள் இடம்பெறவில்லை, இது ஏதோ அரசுடைய மானிய கோரிக்கை போல இடம்பெற்றிருக்கிறது என்பதாக சொல்கிறாங்க. இப்போ நான் கேட்குறது என்னென்னா, இந்த ஓராண்டு கால தாமதம் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துகிறதா, அதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா?
அடிப்படையில் ஒரு அறிக்கை பெறப்பட்ட உடனே அந்த அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கணும். இப்போ அந்த அறிக்கை, இப்போ அந்த குழு வந்து உயர்நிலை குழு அரசுக்கு வந்து கொள்கை வகுப்பதற்கான பரிந்துரைகளை கொடுத்துருக்கோம். என்னென்ன கொள்கைகள் எப்படி வகுக்கப்படணும் அப்படின்னு சில ஆலோசனைகளோடு கூடிய பரிந்துரைகளாக இருந்திருக்கும். எதனால் அந்த பரிந்துரைகள் கொடுத்தாங்கன்ற நியாயங்களை அந்த அறிக்கையில் அவங்க சொல்லியிருப்பாங்க. எனவே ஒரு பெரிய விரிந்த ஒரு குழுவை நீங்கள் அமைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குழுனுடைய அறிக்கையை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அந்த வகையில் அதை சட்டப்பேரவையில் அதை தாக்கல் பண்ணியிருக்கணும், பொதுமக்கள் பார்வைக்கு வைத்திருக்கணும். அந்த அறிக்கையை வெளியிடாதது அப்படின்னு சொல்கிறது உண்மையிலே வருத்தப்படக்கூடியது. ஏன்னா அந்த அறிக்கையில் என்ன இருக்குது நமக்கு தெரியாது. இப்போ அந்த குழுவில் இருக்கிறவங்க நாங்கள் கொடுத்த அறிக்கையில் இருப்பது கொள்கையில் வரலன்னு சொல்லும் பொழுது என்ன கொடுத்தாங்க அவங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. தெரியாமல் நம்ம என்ன விவாதிக்க முடியுன்ற ஒரு பெரிய கேள்வி நமக்கு வந்து எழுகிறது. ஸோ அந்த அடிப்படையில் இவர்கள் வந்து இன்றைக்கு கொள்கையை வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து அறிக்கையை வெளியிடலை, கொள்கையை வெளியிட்டிருக்காங்க. சாதாரணமாக என்ன எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அறிக்கையை பெற்ற உடனே அந்த அறிக்கையை வந்து இன்னொரு நடைமுறைப்படுத்த சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு பார்க்குறதுக்கு IAS அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவிடம் கொடுப்பாங்க. அவர்கள் வந்து இந்த அறிக்கையில் எதெல்லாம் அரசு ஏற்க இயலும் ஏற்க இயலாதுன்னு அவங்க வந்து ஒரு அறிக்கையை கொடுப்பாங்க. இதையெல்லாம் வைத்து தான் மாநில அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிப்பாங்க. அப்போ அமைச்சரவை கூட்டத்தில் என்ன முடிவு செய்கிறாங்களோ அதுதான் கொள்கையாக அறிவிக்கப்படும். இப்போ கொள்கை முடிவு எடுக்கிற இடம் எதுன்னு கேட்டால் அமைச்சரவை தான். இப்போது இந்த அமைச்சரவை அந்த முடிவை எடுப்பதற்கு இந்த நடைமுறையெல்லாம் பின்பற்றுவதற்கு காலமாயிருக்குன்றதை நம்ம வந்து புரிந்து கொள்ள முடிகிறதே தவிர இந்த ஒரு வருடம் ஏன் ஆனதுன்றது வந்து நமக்கு. ஆனால் ஏன் அறிக்கையை வெளியிடலை?
ஏன் அறிக்கையை வெளியிடலை? அறிக்கை வெளியிட்ட உடனே இன்னும் கொஞ்சம் துரிதமாக சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம், அது ஏன் எடுக்கலை என்பதுதான் விமர்சனமாக நாம் வைக்கக்கூடிய.
இப்போது இதில் வந்து தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இந்த வந்து மாநில கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, தேசிய கல்விக் கொள்கைக்குரிய பல சரத்துகள், பல உள்ளடக்கங்கள் இந்த மாநில கல்விக் கொள்கையிலும் இடம்பெற்றிருக்கின்றன என்பது சொல்றார். குறிப்பாக வந்து குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பள்ளி மாணவர்களுக்கு எதிரான குற்றங்களை பற்றி தேசிய கல்விக் கொள்கையும் பேசுகிறது, மாநில கல்விக் கொள்கையும் பேசுகிறது. அப்புறம் ஸ்டெம் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டம் வந்து மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையிலும் வந்து இடம்பெடுத்திருக்கிறது. இப்போ உள்கட்டமைப்பு வசதிகள் பற்றி தேசிய கல்விக் கொள்கை பேசுகிறது, அதே தான் வந்து மாநில கல்விக் கொள்கையும் பேசுகிறது என்பதாக சொல்கிறாங்க. இப்போ இரண்டு கல்விக் கொள்கையிலும் வந்து பெருசாக வந்து வித்தியாசம் இல்லை. மிஞ்சி போனால் வந்து இருமொழி கொள்கையை பற்றி பேசுகிறாங்க, அவங்க மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கையை பற்றி பேசுகிறாங்க என்பதாக சொல்லப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன அந்த மூணு விஷயமே ஐக்கிய நாடுகள் சபை யுனிசெஃப் சொல்கிறது, எல்லா நாடுகளுக்கும் சொல்கிறது.
ம். ஓ.
தேசிய கல்விக் கொள்கை 2020 கல்வியை பற்றி ஏதாவது பேசியிருக்கான்றதான் கேள்வி.
ம்.
கல்வியை பற்றி பேசாத ஒரு ஆவணத்திற்கு அவங்க தேசிய கல்விக் கொள்கை 2020 பேர் வச்சிருக்காங்க. ஒன்று, அவர்கள் இருமொழியை பற்றியும் பேசலை, மும்மொழியை பற்றியும் பேசலை.
ம். ம்.
இங்கே அரசியல் விவாதம் தான் இருமொழி மும்மொழி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அவங்க ரொம்ப தெளிவாக அந்த 66 பக்கம் ஆவணத்தில் கல்ச்சர் அண்ட் லாங்குவேஜின் தலைப்பில் தான் அவங்க பேசுகிறாங்க.
ஓ.
அதில் அவங்க என்ன தெளிவாக இருக்கிறாங்கன்னு கேட்டால், இந்தியா என்கின்ற பன்முக பண்பாட்டை கொண்ட ஒரு நாட்டை இந்த பன்முகத்தன்மையை சிதைத்துவிட்டு சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட ஒற்றை பண்பாட்டு தேசத்தை கட்டமைக்கிற செயல் திட்டம், அது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ 2 நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு வட இந்தியாவில் சிலர் பேச தொடங்கி இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
மிக முக்கியமான ஆட்கள் வீட்டுக்கு வீடு வந்து சமஸ்கிருதம் பேசும் மொழியாக மாறணும், அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு இப்போ பேசியிருக்காங்க.
மகாராஷ்டிராவில் ம். ம்.
ஆக இதுதான் அவங்களோட செயல் திட்டம்.
எதிர்ப்பும் கிளம்பி இருக்கு. வட மாநிலங்கள் வந்து மகாராஷ்டிரா போன மாநிலங்களில் தீவிரமான எதிர்ப்பு.
எதிர்ப்பும் கிளம்பி இருக்கு,
தமிழகம் மட்டும்தான் குரல் கொடுத்த ஒரு மாநிலமாக அறியப்பட்டது. இப்போ பல மாநிலங்கள் வந்து எதிராக.
எதிர்ப்பு இருக்கு. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சமஸ்கிருதத்தை வீட்டில் பேசும் மொழியாக மாற்றணுன்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ. ஆ ஆ.
ஸோ அதை எதுக்காக நான் இப்போ சொல்கிறேன்னா, அந்த செயல் திட்டம், அந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 மொழியை பற்றியோ இந்திய மொழிகள் வளர்ச்சியை பற்றியோலாம் அவங்க கவலைப்படலை. இன்னொரு பக்கம் அந்த தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிற ஆபத்து என்னன்னு கேட்டால், ஒட்டுமொத்தமாக கல்வியை வந்து வணிகமயமாக்கி விடுது, சந்தையிடம் கொடுத்துடுறது, அரசு தன் பொறுப்பிலிருந்து விலகி கொள்வது.
ம்.
அப்போ அவங்க தெளிவாக என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, குறிப்பிட்ட செலவுகளைத்தான் அரசு செய்யும், மற்ற செலவுகள் யார் செய்வாங்க?
ம்.
தொண்டு நிறுவனத்திலேருந்து வாங்கிக்கோங்க. இப்போ வணிக நிறுவனங்கள் இருக்குன்னா சமூக பொறுப்புன்ற அடிப்படையில் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில் அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கோங்க, பழைய மாணவர்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க.
ம்.
இப்படியான பல விஷயங்கள் கொண்டது இருக்கு. அவங்க முழுக்க முழுக்க அரசு நிதியில், முழுமையாக அரசு நிதியில கல்வி நிலையங்கள் இருக்காதுன்ற இந்த ரெண்டு ஆபத்தினால தான் நாம் வந்து தேசிய கல்விக் கொள்கை 2020 நிராகரிக்கின்றோம்.
ம். ம். ம்.
மாநில கல்விக் கொள்கையில் அவங்க சில விஷயங்களை தமிழ்நாட்டில் காலங்காலமாக பின்பற்றிட்டு வர சில விஷயங்கள் இருக்கு. அதில் ஒன்று தான் இருமொழி கொள்கை. இது வந்து அறிவியல் பூர்வமான ஒரு அணுகுமுறை. ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து ஒரு மொழிக்கு அறிமுகமாகிறது. அது எந்த மொழியில கற்றல் செயல்பாட்டை தொடங்குகிறதோ அதே மொழியில வகுப்பறையிலும் அந்த கற்றல் செயல்பாடு தொடங்குவதுதான் அறிவியல் பூர்வமானது.
இல்லை, இப்போ இதில் மூன்றாவது மொழிக்கான வாய்ப்பை கொடுக்கிறதா மாநில கல்விக் கொள்கை?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள்
இல்லை, திணிப்பு தான் இப்போ எதிர்க்கப்படுவது, திணிப்பு தான் எதிர்க்கப்படுவது.
ஆமாம் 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 தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழர்களாகட்டும் யாராகட்டும் தமிழை படிப்பார்கள், ஆங்கிலத்தை படிப்பார்கள்.
ஆனால் இந்த வாய்ப்பு கொடுக்கப்படுகிறதா?
இதுதான் வந்து ஆங்கிலம் என்பது தேவையின் அடிப்படையில், ஆசையின் அடிப்படையிலேயோ அல்லது வேற எதுவோ கிடையாது.
தேவையின் அடிப்படையில்.
தேவையின் அடிப்படையில் ஆங்கிலம் என்பதும் தமிழ் வந்து இயல்பான இந்த மாநிலத்தின் மொழி என்பதும் ரெண்டு நாளாக படிக்கிறாங்க. மூன்றாவதாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால், பிற மாநிலத்திலிருந்து இந்த மாநிலத்திற்கு வந்தவர்கள், பிற மொழி பேசக்கூடியவர்கள் இருப்பார்களே, ஆனால் யாருக்கெல்லாம் தமிழோ ஆங்கிலமோ தாய்மொழியாக இல்லையோ அவங்க அத்தனை பேரும் அவர்கள் மொழி படிப்பதற்கான வாய்ப்புகளை தந்திருக்காங்க.
இல்லை, அது புரிஞ்சிக்க முடியுது. இப்போ என்ன சொல்கிறாங்கனாக்கா, இப்போ சிபிஎஸ்சி போன்ற பள்ளிகளில் வந்து பெரிய செல்வந்தர்களுடைய பிள்ளைகள் தான் படிக்க முடியுது என்பதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அங்கே வந்து வாய்ப்பு இருக்கிறது, மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் என்னதான் வந்து தேசிய கல்விக் கொள்கை வந்து திணிப்பு இருக்கிறது, திணிப்பு இருக்குன்னு எதிர்த்தாலும் கூட அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ மூன்றாவது ஒரு பள்ளி கல்வி ஒரு மொழியை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறது அரசு.
அதாவது வந்துங்க, நீங்கள் வந்து மொழியை மட்டுமே பேசக்கூடியவர்கள் சீனாவில் 3 வயதிலிருந்து 8 வயதிற்குள்ள குழந்தையினோட மோட்டார் ஸ்கில்ஸை கண்டுபிடிச்சி அவங்க எந்த விளையாட்டுக்கு ஆர்வம் இருக்கிறவங்க, அவர் உடல் எதற்கு தயாராக இருக்குன்னு பார்த்து அந்த குறிப்பிட்ட விளையாட்டில் அரசே வந்து பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்
இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு வந்திருக்கிற காலத்தில் கணினி என்பது மிக முக்கியம். கணினி பாடம், கணினி அறிவியல் என்பது தொடக்கம். இதை பற்றி எதையுமே கவலைப்படாமல் குழந்தைங்க 6 மணி நேரம் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறாங்கன்னா ஆங்கிலத்துக்கு ஒரு பீரியடு, தமிழுக்கு ஒரு பீரியடு, மூன்றாம் மொழி பீரியடு, நான்காம் மொழி பீரியடு, மொழியை மட்டும் கற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறீங்களே, விளையாட்டை பற்றி ஏன் கவலைப்பட மாட்டேன்றீங்க?
ம் ம்
அப்போ சீனாவோட கோல்டு மெடலில் ஒலிம்பிக்கில் போட்டி போடணும்னு ஆசையே உங்களுக்கு இல்லையா?
ம்
ஜப்பானோட போட்டி போடணும்னு ஆசையே இல்லையா? ஆக இவர்கள் இந்த வாதத்தை எதற்கு வைக்கிறார்கள் என்று சொன்னால், மூன்றாவது மொழி மீது அக்கறையோ இந்திய மொழிகள் மீது அக்கறையோ அல்ல.
ம்
குழந்தைகள் சிந்திக்க கூடாது, குழந்தைகள் பன்முகத்திறனோடு வளரக்கூடாது.
இப்போ மூன்றாவது மொழியை கற்றுக்கிட்டா சிந்திக்க முடியாதா?
மூன்றாவது மொழி கற்றுக்கொள்வதன் தேவை என்னன்னு சொல்லுங்க.
ம்
தேவை இருப்பவர்கள் எந்த மொழியும் கற்றுக்கொள்ளலாம். ஒரு மொழியை கற்றுக் கொடுப்பதற்கான ஆசிரியர்களை நம்ம கொடுக்கணும்.
ம்
இந்தியா முழுக்க மும்மொழி கொள்கை தோற்று போனது. உத்தரப்பிரதேசத்துல மும்மொழி கொள்கை இருக்கிறதா?
ம்
உத்தரப்பிரதேசத்துல இந்தி படிக்கிறாங்க, இங்கிலீஷ் படிக்கிறாங்க, மும்மொழி எங்க இருக்கு? சிபிஎஸ்சில எங்க மும்மொழி இருக்கு? 6வதுல இருந்து 8வது வரைக்கும் தான் ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. அதுவும் 3-3 வருஷத்துக்கு தான்.
ம்
எனவே மும்மொழி என்பது இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே இல்லை.
வெற்றி பள்ளிகள், மாதிரி பள்ளிகள் என்பது போன்ற அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் இவை எல்லாமே வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த சமச்சீர் கல்விக்கு எதிரானது என்பதாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது எப்படி எதிரானது?
சமம் சீர் என்ற ரெண்டு சொற்கள் இணைந்தது தான் உங்களுக்கு சமச்சீர் அப்படின்னு சொல்ற சொற்கள். சமமான கற்றல் வாய்ப்பை சீராக எல்லோருக்கும் கொண்டு போய் கொடுக்கணுன்றது தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பார்வையும் சரி, அதன் கூறுகளும் சொல்லுது. கூறு 14 மிக தெளிவாக ரைட் டு ஈக்குவாலிட்டி, சமமான வாய்ப்புக்கான உரிமைன்னு சொல்லு எல்லா நிலையிலையும். கூறு 21 வாழ்வுரிமைன்னு சொல்லும் பொழுது கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம் என்பதுதான் அதற்கான பொருள். தமிழ்நாடை எதோட கம்பேர் பண்றீங்க? தமிழ்நாட்டை இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களோடெல்லாம் நமக்கு ஒப்பிட முடியாது. இந்த தமிழ்நாட்டை ஒப்பிடணும்னா நீங்க எதோட ஒப்பிடணும்ன்றீங்க? ஃபின்லாண்டோட தான் ஒப்பிடணும்னு பேசுறீங்கல்ல. அப்படி இருக்கும்பொழுது இதுக்கு மேல தான் மாதிரி பள்ளியை நீங்க பேச போறீங்களா? மாதிரி பள்ளினா என்ன அர்த்தம்? இப்படி தான் ஒரு பள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்றது தான் மாதிரி பள்ளின்னு சொன்னான். 75 வருஷமா அனுபவமே இல்லையா? நீதி கட்சி ஆட்சியில கட்டணமில்லா கட்டாய கல்வியை கொடுத்த மெட்ராஸ் ஸ்டேட் இது, மதராஸ் மாகாணம் இது. நீதி கட்சி காலத்தில் 100 வருஷத்துக்கு முன்னாடியே 5ஆம் வகுப்பு வரை ஆங்கிலம் என்பது ஒரு பாடமொழி கூட கிடையாது. மதிய உணவோடு கொடுத்துருக்காங்க. சென்னை மாநகராட்சியில மதிய உணவோடு கொடுத்துரு. மதிய உணவு சத்துணவுன்ற சொல்லாடலை கூட சிந்தனை சிங்காரவேலர் பயன்படுத்துறாரு. பிடி தியாகராயர் வந்து மேயரா இருக்கும்போது அதை செய்திருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். எனவே தமிழ்நாட்டிற்கு நீண்ட கால அனுபவம் இருக்கு. இன்னொரு வாதத்தை என்ன வைப்பாங்கன்னு கேட்டால், மாதிரி பள்ளி காலந்தோறும் இருந்திருக்குன்னுவாங்க. ஆமாம், காலந்தோறும் இருந்திருக்கா. இப்போ கூட சைதாப்பேட்டையில் மாதிரி பள்ளி இருக்குது, காமராஜர் சாலையில் மாதிரி பள்ளி இருக்குது. அந்த மாதிரி பள்ளி எதுக்கு? ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தோடு தொடர்பு இருக்கிறது. ஆசிரியர் பயிற்சி பிற இருந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பள்ளின்னா எப்படி இருக்கணும், பள்ளி செயல்பாடு இருக்கணும் காட்டுறதுக்கான மாதிரி பள்ளி. நீங்கள் அந்த மாதிரி 1950களில் இருந்த மாதிரி பள்ளி எல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டோட, ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தோட தொடர்பு இருக்கிறதா, அந்த வளாகத்திற்குள் இருக்கிறது, அந்த வளாகத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதா இருக்கும். அது அதனுடைய நோக்கமே வேற. பிறகு வந்த ஒரு மாதிரி பள்ளின்னு சொல்றது எங்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடங்களே இல்லைன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடம், சமூகத்தில் பின்தங்கல் இருக்கு, கல்வியிலும் பின்தங்கல் இருக்கு, ஏன் அந்த இடத்துல அப்படி இருக்கு அப்படின்னு கேட்டு அந்த இடத்துக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை தரேன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இதையெல்லாம் மாற்றி எல்லோருக்குமே சமமா கொடுக்கணுன்ற ஒரு திட்டத்திற்குள்ள 2006 வந்துட்டோம். 2006 வந்ததுக்கு அப்புறம் பாடத்திட்டத்தை எப்படி ஒருங்கிணைத்தோமோ அதே போல வாய்ப்புகளையும் உருவாக்கணும். ஆனால் 2006 வந்து 2010 அதை அறிவிக்கிறாங்க. 2011 தேர்தல், ஆட்சி மாறி போகுது. அதற்கப்புறம் அது தொடரல. அப்போ மீண்டும் 10 ஆண்டு கழிச்சு திமுக வந்திருக்குன்னா நாம என்ன எதிர்பார்ப்போம்? அதனுடைய தொடர்ச்சியாக இருக்கணும் தான் எதிர்பார்ப்போம். நம்ம முன்னேறி வந்துட்டோம். முன்னேறி வந்தவங்களை பின்னுக்கு இழுக்கிறதுன்றது எப்படி நியாயமா இருக்க முடியும்? இப்ப இன்றைய தேதியில் என்ன சொல்லணும்? எத்தனை அரசு பள்ளிகள் இருக்குன்னு சொல்லலையே. மொத்தம் 58,800 பொதுவா சொல்லியிருக்காங்களே தவிர அதுல தனியார் பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? அரசு பள்ளிகள் எத்தனை இருக்கு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் எத்தனை இருக்கு, இல்ல எவ்வளவு பணியிடங்கள் காலி இருக்கு, அதை சொல்லி அதை வலுப்படுத்துவதும் அதை மேம்படுத்துவதற்கு என்ன ஆலோசனைகள்ன்றதை பற்றி பேசணும்.
ம்
அதை பேசாமல் பொதுவாக பள்ளிகளை மேம்படுத்துவோம்னு சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டாவது, மாதிரி பள்ளிகளில் படிப்பவர்கள் உயர்கல்விக்கு போவதற்குண்டான அனைத்து தகுதிகளும் திறன்களும் பெற்றிருப்பார்கள்னா அப்போ அரசு பள்ளியில் படிக்கிறவங்களா யாரு? அப்போ அவங்களுக்கு அந்த திறன் இல்லையான்ற கேள்வி வருது இல்லை. வெற்றி பள்ளின்றது என்ன?
ம்
இப்போ வெற்றி பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு இந்த திறன்கள்லாம் இருக்கும்னா அந்த திறன்கள் வந்து இந்த பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு, அப்போ அது சமமற்ற வாய்ப்பு தானே. அப்போ குழந்தைகளுக்குள்ள ஒரு உயர்ந்த மனப்பான்மை அல்லது தாழ்ந்த மனப்பான்மை என்கின்ற அந்த இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாகிறதுக்கு உண்டான சூழல்.
ம்
அப்போ கலைஞர் சமச்சீர்னு எதுக்கு சொன்னாரு?
ம்
குழந்தை பருவத்து மாணவருக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடக்கூடாது, எல்லோரும் குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கான வாய்ப்பை நாம், அதுதான் சமூக நீதி, சமநீதி தான் சமூக நீதி என்று சொன்னார்.
ம்
அந்த சமநீதி என்கின்ற அந்த சமூக நீதிக்கு எதிராக இந்த கட்டமைப்பு இருக்கிறது. இந்த கட்டமைப்பை மாற்றி தமிழ்நாட்டில் அத்துணை பள்ளிகளையுமே அரசு பள்ளிகள் அருகமை பள்ளிகளாக அறிவிக்க முடியும். அத்துணை பள்ளிகளையுமே வந்து தேவையான கட்டமைப்பை வந்து உருவாக்க முடியும். அதை தமிழ்நாடு அரசு இந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தும் பொழுது அதை மேம்படுத்தி நடைமுறைப்படுத்தணுன்ற கோரிக்கையை தான் தமிழ்நாடு அரசிடம் வைக்கிறோம்.
சரி, இப்போ இதில் வந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்னென்னா, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து என்னன்னாக்கா 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மட்டும் இருந்த பொழுது நேரடியாக அனைத்து பள்ளிகளும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ஒரு தயாரிப்புக்கான ஒரு வேலையை தான் வந்து செய்து கொண்டிருக்கின்றன. மாணவர்கள் மத்தியில் 11ஆம் வகுப்பு பாடத்தை வந்து முழுமையாக போதிப்பதில்லை என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பொதுத் தேர்வு ரத்து என்பது என்னன்னாக்கா உயர்கல்வி திறனையும் தொழிற்கல்வி திறனையும் குறைக்கும் என்பது போல கல்வியாளர்கள் விமர்சிக்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கிறதா?
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி உங்களுக்கு வந்து 11ஆம் கிளாஸ்ல வந்து அவர் உட்காரும் பொழுது அவர் ஜூன் மாதத்தில் கடைசி வாரத்தில் அவருக்கு பாடம் தொடங்குது அப்படின்னு சொன்னா 8 மாதத்திற்குள்ள இன்னொரு பொதுத் தேர்வுன்றீங்க.
ம் ம்
அதுல இருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 8 மாதத்திற்குள்ள இன்னொரு பொதுத் தேர்வு. உங்களுக்கு வந்து பிப்ரவரியில வந்து மாடல் எக்ஸாம் ஆரம்பிக்குது சார், பிப்ரவரியில பிராக்டிக்கல் எக்ஸாம் ஆரம்பிக்குது சார், மார்ச் 1ஆம் தேதி +2 பப்ளிக் எக்ஸாம் ஆரம்பிச்சிருது, மார்ச் 16க்குள்ள +1 பப்ளிக் எக்ஸாம் ஆரம்பிச்சிருது.
ம்
உங்களுக்கு மார்ச் 30க்குள்ள +1 +2 முடிஞ்சு போகுது உங்களுக்கு.
ம்
அப்போ எவ்வளவு நாள்?
ம்
ஜூன் தான் தொடங்குனீங்க, நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, 10 மாசம் கூட கிடையாது. அப்போ ஒரு குழந்தைக்கு 450 பக்கம் 550 பக்கத்தை அசை போடுவதற்கு வாரிய தேர்வு வேண்டாம் தான் சொல்லியிருக்கே தவிர காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, முழு ஆண்டு தேர்வு இல்லைன்னு சொல்லல.
ம். இப்போ அந்த ரத்து செய்யப்பட்டது வரவேற்கிறீங்க.
எதை +1 ரத்துன்றது நியாயமான விஷயம்தான்.
அந்த 11ஆம் வகுப்பு வரவேற்கக்கூடியதான்.
ஆனா அதை செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிரந்தர பணியிடத்துல முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்கிறதையும் ஆய்வுக்கூடங்கள் உள்ளிட்ட வசதிகளை அதிகப்படுத்தி அதற்குண்டான ஊழியர்களை நியமிப்பதும் ரொம்ப முக்கியமானதா நான் பார்க்கிறேன்.
ம். இப்போ 5+3+3+4 அப்படிங்கிறாங்க. இது 5+3+2+2 அப்படின்ற மாதிரியான ஒரு குறியீட்டு அடிப்படையில் வந்து தேசிய கல்விக் கொள்கையையும் மாநில கல்விக் கொள்கையும் வேறுபடுத்துகிறாங்க. இப்போ இந்த குறியீட்டு அடிப்படையில் எப்படி என்ன புரிஞ்சிக்க முடியுது, என்ன விளக்கம் இருக்குது அதில்?
அது 5 + 3 + 3 + 4ன்றது இருக்கு பாருங்களேன், அது வந்து நியாயமற்றது.
ம்
காரணம் என்னன்னா, ப்ரீகேஜியை ஃபார்மல் எஜுகேஷன் கொண்டு வர்றாங்க.
ம்
நீங்கள் நாம் என்ன சொல்கிறோம், 5 வயது வரை உலகத்தில் பல நாடுகளில், சில நாடுகளில் 6 வயதிலிருந்து சில நாடுகளில் 7 வயது வரைக்கும்.
ம்
இப்போ வந்து ஃபின்லாண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 வயதிலிருந்து 16 வயது வரைக்கும் 9 ஆண்டு தான் கட்டாய பொதுக்கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க, ஜென்ரல் எஜுகேஷன் சொல்கிறாங்க.
ம் இதில் தேசிய கல்விக் கொள்கை 6 வயது நிர்ணயிக்கிறாங்க.
3 வயதிலிருந்து 3 வயதிலிருந்து அதான் 3 வயது, 4 வயது, 5 வயது, 6 வயது, 7 வயது.
இது 5 வயது அப்படிங்கிற ஒரு ம்
இந்த 3லிருந்து 8க்குள்ள இருக்கிற வயசு தான் 5, ஃபர்ஸ்ட் 5ன்றாங்க.
ம்
அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, அதுதான் அடுத்த 3, 5 + 3.
ம் ம்
அதுக்கப்புறம் 6 7 8 தான் +3, 5 + 3 + 3.
ம்
அதுக்கப்புறம் 9ஆம் வகுப்புலேருந்து 12வது வகுப்பு வரைக்கும் தான் +4ன்றாங்க.
ம்
இப்போ தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, 1ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை +2, அதுதான் இன்னைக்கு இருக்கிறது.
ம்
அதையே தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த எல்கேஜி யூகேஜி புகுமுன் வகுப்பு, அதை புகுமுன் வகுப்பாக நாங்கள் நடத்துவோம்.
ம் ம் ம்.
இது வந்து 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கும்.
இந்த அங்கன்வாடி அந்த மாதிரி.
அங்கன்வாடி, அது பள்ளிக்கூடத்திலேயே அந்த மாணவர்கள் வந்து எல்கேஜி யூகேஜி வகுப்பு நடந்தாலும் இந்த வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அங்கன்வாடிக்கு திருப்பி போயிடுவாங்க.
ம் ம்
ஏனென்றால் அங்கன்வாடி என்பது ஆரம்ப குழந்தை பருவ பராமரிப்பு, அது ஒருங்கிணைந்த குழந்தை பராமரிப்பு அது.
ம்
எனவே அது பெண் குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைகள் வந்து உடல் முழுமை அடைகிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான மாத்திரைகள், இரும்பு சத்து மாத்திரை உட்பட பல விஷயங்கள் வந்து கண்காணிக்கப்படுற ஒரு இடம் அது.
ம்
எனவே அங்கன்வாடியினோட தேவை என்பது வேறு.
ம்
இப்போ அங்கன்வாடியில் வகுப்பறையும் இருக்கும்.
ம்
அங்கன்வாடியில் வகுப்பறை இருந்தால் அங்கன்வாடியில் படிப்பாங்க. அங்கன்வாடியில் வகுப்பறை இல்லை, அந்த வகுப்பறை வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்குன்னா பள்ளிக்கூட நேரத்தில் எல்கேஜி யூகேஜி படிக்கணும். எல்கேஜி யூகேஜி அந்த வகுப்பு முடிச்ச உடனே அவங்க எங்கே வந்துடணும்னா அங்கன்வாடிக்கு வந்துடணும். எனவே எல்கேஜி யூகேஜி ஃபார்மல் எஜுகேஷனில் எடுக்காம நாம என்ன செய்யறோம், 5 வயது முடிந்ததா 1ஆம் வகுப்புக்கு வந்துடுறாரு.
ம் ம் ம்
அப்போ 1ஆம் வகுப்பிலிருந்து தான் நமக்கு ஃபார்மல் எஜுகேஷன். அப்போ 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் 9 10, அதுக்கப்புறம் +1 +2 என்கின்ற வகையில தான் அவங்க வந்து இது இன்றைக்கு என்ன நடைமுறையில் இருக்கோ அந்த நடைமுறை வந்து நியாயமான.
ம். அதை வரவேற்கிறீங்க இல்லையா?
ஆமா
இப்போ இதில் வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் All pass, அது எல்லாரும் அனைத்தும் வந்து இதில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்படக்கூடிய சூழல் இருந்துச்சுனாக்கா திறன் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா,
அது எப்படி இது வந்து அரசு அறிவிச்சிருக்கு.
அது மேட்டுக்குடித்தனமாக நீங்கள் வந்து ரொம்ப மேலோட்டமாக ஒரு விமர்சனம், அதாவது 8ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் தேர்ச்சின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒன்றுமே படிக்காமல் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஒரு மேட்டுக்குடித்தனமான ஒரு எலைட் அவுட்லுக்குன்னுவாங்க இல்லைங்களா, அது மேட்டுக்குடித்தனமாக ஒரு ஒரு மேலோட்டமாக பார்க்கக்கூடிய விமர்சனம் தானே தவிர அடியிலிருந்து பார்க்குற விஷயம் கிடையாது.
ம் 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 ம்
இப்போது நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது வந்து குழந்தைக்கு எதையுமே கற்றுத்தராமல் 8ஆம் வகுப்பு வரைக்கும் அனுப்புகிற ஏற்பாடு கிடையாது.
ம்
குழந்தைக்கு ஒவ்வொரு ஆண்டும் வகுப்பில் எதை நடத்தணுமோ அதை நடத்துவாங்க.
ஒரு 20 குழந்தைகள்லேருந்து 30 குழந்தைகள் ஒரு வகுப்பறையில் இருக்குன்னா, சில குழந்தைகள் வந்து வேகமாக படிக்கும், சில குழந்தைகள் சற்று தாமதித்து படிக்கலாம். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதிரி கற்றல் இருக்கும்னா அந்த ஆசிரியருக்கு ஆசிரியரை மையப்படுத்துறாங்க இந்த இடத்துல. அப்ப அந்த ஆசிரியர் குழந்தைகளுக்குள்ள யார் யாருக்கு சிக்கல் இருக்கு, என்ன மாதிரி சிக்கல் இருக்குன்னு கண்டறியணும். அந்த குழந்தைகள் அந்த சிக்கல் இருந்து மீள்வதற்கு உதவி செய்யணும். அப்ப அந்த குழந்தைகளுக்கு கற்றல் திறன் குறைபாடுன்னு ஏதாவது, எந்த குழந்தைக்கு அப்படி எதுவும் இருக்காது. சில நேரங்கள் அப்படி உருவாக முடியும். அப்படி ஏதாவது உருவாகுதுன்னா அது உடனே தடுக்கலாம். அப்படி தடுக்க முடியலன்னாலும் அடுத்த கல்வி ஆண்டுல அடுத்த வகுப்புக்கு அனுப்பிட்டு அவர்கள்கிட்ட கூடுதலாக கவனம் செலுத்துவது, இதுதான் வந்து கண்டினியூஸ் அண்ட் காம்ப்ரிஹென்சிவ் எவாலுவேஷன். இதுதான் குழந்தை நேய வகுப்பறை என்பதை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய குழந்தை உளவியல் படித்தவர்கள் 8ஆம் வகுப்பு வரைக்கும் தேர்ச்சின்னு அதாவது டீடைன் பண்றோம்னு சொல்றோம் இல்லைங்களா, தேர்ச்சி இல்லை அப்படின்னு அதே இடத்துல தேக்க வை, அது குழந்தை மனதில் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துது. தேர்வுன்னு சொன்னா குழந்தைக்கு அச்சத்தை கொடுக்குது. நீங்க வீட்டிலேயே கூட பார்க்கலாம், உங்க குழந்தை நல்லா பேசும், எல்லாம் சொல்லும். நீங்க மாமா வந்திருக்காரு, மாமாக்கு அந்த ரைம்ஸ் சொல்ல அப்படின்னீங்கன்னா அந்த குழந்தை சொல்லாது. அப்போ உங்களுக்கு என்ன தோணுது? ஏன் எல்லாம் சொல்லிட்டு தானே இருந்தது, ஏன் இவர்கிட்ட? அப்போ நீங்க குழந்தைகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு, அது குழந்தை உளவியல் நீங்க புரிஞ்சுக்கணும். குழந்தை ஒரு புதுசா ஒரு நபர்கிட்ட பேசுறதுக்கு மறுக்குது, அவர் ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை, ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அந்த குழந்தை பேசாது. எனவே ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் பேசணும்ட்டு அந்த குழந்தையை விட்டுட்டீங்கன்னா அந்த குழந்தை தானாக அந்த வீட்டுக்கு வந்த உங்க நண்பர்கிட்ட அந்த குழந்தை தானா வந்து பேச ஆரம்பிச்சிடும். ஆனா நாம தவறா புரிஞ்சுக்கிறோம். அதே தான் வகுப்பறையிலும். இந்த வகுப்பறையில இந்த குழந்தைக்கு தேர்வுன்னு சொன்னாதான் பயப்படுமே தவிர, தேர்வுன்னு சொல்லாம டீச்சர் விளையாட்டா நான் இன்னைக்கு போயம் எழுத போறேன், நீயும் போயம் எழுதுறியா, இல்ல யார் யார் போயம் எழுதுறீங்களோ எழுதுங்கப்பா, நான் ஆனா போயம் எழுத போறேன்ப்பா அப்படி டீச்சர் சொன்னா குழந்தை தானா எழுதிரும். அப்ப தினம் தினம் கற்றுக்கொண்டே இருக்கின்ற நேரத்துல இன்றைக்கு நான் புத்தகம் எடுத்து படிக்க போறேன், யாரெல்லாம் படிக்கலாம்னா வாசிப்பு டெஸ்ட், அதுதான் வாசிக்க தெரியுதான்னு நீங்க டெஸ்ட் பண்றது, எழுதுறது, இதுதான் வந்து ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டையும் சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டையும் சேர்த்து பண்றது அப்படின்னு சொல்றது. அது இல்லாம இவங்க வந்து காலாண்டுக்கு அரையாண்டுக்கு சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட் நடத்துறாங்க. அதாவது கேள்வித்தாள் கொடுத்து பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எந்த அளவுக்கு குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கா அதையே நடத்துறாங்க. இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியை பற்றியும் கணக்கில் எடுத்துக்கிறாங்க. எனவே இது உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் 8ஆம் வகுப்பு வரை தேர்வு வேண்டாம் என்பது இந்தியாவில் நடந்த ஆய்வுகளும் முடிவுகள் சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில் தான் கல்வி உரிமை சட்டத்தில் அதை தடை செய்தாங்க. நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டம் அது. எனவே இன்றைக்கு தேதி வரைக்கும் அந்த கல்வி உரிமை சட்டத்தில் போர்டு எக்ஸாம் கூடாதுன்ற பிரிவு ரத்தாகவே இல்லை, இன்னும் அந்த பிரிவு அப்படியே தான் இருக்கு. எனவே நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உலக அளவில் இருக்கிற ஆய்வுகள் சொன்ன, இந்திய ஆய்வுகளும் சொன்ன அந்த அடிப்படையில் தான் இந்த 8ஆம் வகுப்பு வரை வந்து எந்த வகுப்புலையும் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர கற்றுத்தர மாட்டேன்னு சொல்லிட்டோ அல்லது மதிப்பீடே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லல. எனவே இந்த குழந்தைகள் முழுமையாக பயிற்சி எடுத்து உயர்கல்விக்கு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு தகுந்த ஆசிரியர்களை கொடுங்கன்னு கேட்கறது தான் வந்து நியாயமா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில அரசு கல்விக் கொள்கையை வகுத்து வெளியிட்டிருக்கிறது என்பதாக ஒரு பக்கம் பெருமை பேசப்படுகிறது. இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, பள்ளி கல்விக்கான கொள்கையை மட்டும்தான் வெளியிட்டிருக்கிறாங்க, உயர்கல்விக்கான கல்விக் கொள்கையை வெளியிடலை என்பது போல விமர்சிக்கப்படுகிறது. இந்த விமர்சனத்தில் ஏதாவது நியாயம் இருக்கிறதா? அவங்க வந்து தனித்து பள்ளிக்கல்வி மட்டும், பள்ளிக்கல்விக்கான கொள்கையை மட்டும் வெளியிடுவதற்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா?
அடிப்படையில் இந்திய அரசமைப்பு சட்டம் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. பள்ளிக்கல்வியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தேதி வரைக்கும் மாநில அரசுக்கு தான் முழு உரிமை இருக்குது.
ம்
கல்வி பொதுப்பட்டியலில் இருக்குன்னு சொன்னால் கூட கல்வி ஒன்றிய பட்டியலுக்கு போகலை. பொதுப்பட்டியலில் என்ன வார்த்தை எழுதியிருக்காங்கன்னா, ஒன்றிய பட்டியலில் வரிசை 64 அந்த வரையறைக்குள்ளுன்னு தான் எழுதியிருக்காங்க.
ம்
அப்போது ஒன்றிய பட்டியலில் வரிசை 66 என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, உயர்கல்வி மற்றும் உயர் ஆய்வில் தரத்தை ஒருங்கிணைப்பது தீர்மானிப்பது என்பது தான் அவங்க. ஆக பள்ளிக்கல்வியை பொறுத்த வரைக்கும் மாநில அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
ஒன்றிய அரசு முடிவுகள் எடுக்கலாம், ஆனால் மாநில அரசுக்கு இருக்கிற உரிமை வந்து யாரும் பறிக்கலை. அதனால் மாநில அரசை பொறுத்த வரைக்கும் மாநிலத்திற்கென்று ஒரு கொள்கையை, அது உயர்கல்வியாகனாலும் பள்ளிக்கல்வியாக இருந்தாலும் மாநில அரசுக்கு என்று ஒரு கொள்கையை வகுப்பதற்கான உரிமை இருக்கிறது.
ம் ம்
அரசமைப்பு சட்டத்தின்படி மாநிலத்திற்கு கொடுத்திருக்கு. அந்த உரிமையை தமிழ்நாடு நிலைநாட்டி பிற மாநிலங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கு. இப்போ கர்நாடகாவில் அந்த அறிக்கையை வாங்கிட்டாங்க.
ஆ ம்
இப்போ கர்நாடகா அந்த அறிக்கையை பரிசீலித்து அவங்க வந்து கொள்கை வெளியிட போறாங்க.
ஆமாம்,
எனவே இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் எல்லா மாநிலத்திற்குமே ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய மாநில அரசுகள் தங்களுடைய கொள்கையை வகுத்து கொள்ளலாம் என்கின்ற வகையில் மாநில அரசினுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு அறிவிப்பாக இதை நம்ம வந்து பார்க்கிறோம்.
ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. ம் ம்
அரசு துறைகளில் பள்ளி கல்வித்துறை தனியாக இருக்கு, உயர்கல்வித்துறையும் தனியாக இருக்கு. அதற்கு முதன்மை செயலாளர் வேற, இதற்கு முதன்மை செயலாளர் வேற, அதற்கு அமைச்சர் வேற, இதுக்கு அமைச்சர் வேற என்கின்ற போது துறை சார்ந்து பள்ளிக்கல்வித்துறை கொள்கையை இறுதி செய்திருக்காங்க. இன்னும் உயர்கல்வித்துறை இறுதி செய்யாமல் இருக்கலாம். எனவே நாங்கள் இறுதி செய்து விட்டோம், எங்கள் அளவுக்கு நாங்கள் வெளியிடுறோம்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்கலாம்.
ம்
நாளைக்கு உயர்கல்வித்துறை வெளியிட முன்வரலாம்.
ம்
எனவே அப்படித்தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இதுக்கு வேற எந்த விதமான விமர்சனத்துக்குரிய விஷயமாக நான் பார்க்கல.
நல்லது சார், நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பல்வேறு தகவல்கள் சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி.
நன்றி.
Kelvi kalam.